வரலாற்றின் வைகறை காலத்திலே இருந்து கொற்றமும் கொடியும் கொண்டு உலகமே உச்சிமேல் வைத்து மெச்சத்தக்க பண்பாட்டோடு அரசோச்சி வாழ்ந்த ஈழத் தமிழ் இனம் ஐரோப்பியர் வருகைக்கு பின்னர் அடிமை தலைகளால் பூட்டப்பட்டு 48 பிப்ரவரி 4ஆம் நாளுக்கு பின்னர் சிங்கள குடியோருக்கு அடிமைச் சேவகம் செய்யும் இரண்டாந்தர குடிமக்கள் ஆக்கப்பட்ட கொடுமையை எதிர்த்து அந்த அடிமை விலங்குகளை உடைப்பதற்காக தமிழீழ விடுதலை போராட்டம் இயல்பாக எழுந்து அந்த போரை நடத்துகின்ற மகத்தான இயக்கமாக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் வீரம் செறிந்த யுத்தகலங்களிலே போர்களை நடத்தி தமிழ் ஈழ விடுதலையை நெருங்குகின்ற வேளையிலே பேரவலம் நேர்ந்து விட்டது. ஆனால் அந்த களத்திற்கு சென்ற அந்த மாவீரர்கள் தங்களுடைய உயிர்களை தாரை வார்த்து கொடுத்த அந்த மாவீரர்களை பெற்றுத் தந்தார்களே, அந்த பெற்றோர்களுக்கு தமிழீழமும் ஏன் தமிழ் உலகமும் நன்றி கடன் பட்டிருக்கின்றது. தங்கள் பிள்ளைகள் மரணத்துக்கு அழைப்புதல் கொடுத்து விட்டல்லவா களத்துக்கு செல்லுகிறார்கள் என்ற போதும் புறநானூற்றிலே அந்த இலக்கியத்திலே வரிகளிலே படித்ததை வாழ்க்கையிலே நடத்தி காட்டினார்களே. தங்கள் பிள்ளைகளை, தங்கள் குழந்தைகளை, தங்கள் குழந்தைகளாக இருந்து வளர்ந்த அந்த வீரர்களை, வீராங்கனைகளை புத்தகலத்துக்கு அனுப்பி வைத்தார்களே, அந்த பெற்றோர் அவர்களுக்கு தங்கள் பிள்ளைகளை இழந்த வேதனை ஒரு பக்கத்தில் இருந்தாலும் ஈழத்தின் விடுதலைக்காக தங்கள் பிள்ளைகளை அவர்கள் அர்ப்பணித்து தந்தார்களே, அவர்கள் நாம் கும்பிட வேண்டிய தெய்வங்கள். அந்த தாய் தந்தையர் நாம் வணக்கத்துக்குரியவர்கள். இதயங்களிலே உறைந்து போன கண்ணீரை அடக்கிக் கொண்டு அந்த பிள்ளைகளை இழக்கின்ற வேளையிலே அவர்களுடைய நெஞ்சம் சுக்கல் சுக்கலாக உடைந்த வேளையிலும் கூட தமிழ் ஈழம் பிறக்கட்டும், வருங்கால சந்ததிகள் சுதந்திர தமிழீழத்திலே வாழட்டும் என்றுதானே அவர்கள் அதை தாங்கிக் கொண்டார்கள். மாவீரர்கள் உயிர்களை கொடுத்தார்கள், ரத்தம் சிந்தினார்கள், அதைவிட கொடூரமான துயரங்களை தாங்கினார்கள் அவர்களை பெற்றெடுத்த தாயும் தந்தையும். அந்த பெற்றோர்களை தமிழீழ உலகம், தமிழீழ மக்கள் தோளில் தூக்கிச் சுமப்போம், உச்சிமேல் வைத்து அவர்களை பாராட்டுவோம், அவர்கள் காலடிகளிலே நமது நன்றி மலர்களை காணிக்கையாக்குவோம். தமிழீழ போரிலே பிள்ளைகளை பலிபீடத்திலே தாரை வார்த்து கொடுத்த உத்தமர்களே, எனது வணக்கத்துக்குரிய அன்னையரே, உங்களின் தியாகம் உன்னதமானது. உங்களுடைய துயரம், உங்களுடைய வேதனைகள் அத்தனையும் நீங்கள் தமிழீழ விடுதலைக்காக தாங்கிக் கொண்டீர்கள். உங்களை நாங்கள் பூஜிக்கிறோம், வணங்குகிறோம், நன்றி தெரிவிக்கின்றோம். உங்கள் பிள்ளைகள் எதற்காக உயிர்களை தந்தார்களோ அந்த லட்சியத்தை வென்றெடுக்க நாங்கள் உங்கள் காலடியிலே நின்று சபதம் ஏற்கின்றோம். வணக்கம்.